இன்றைக்கி ஜெயா வீட்டில் லஞ்சு பசங்க தான் சமைச்சிட்டு பார்க்கலாம். ஸ்கூலுக்கு எப்பவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்து போர் அடிச்சு போச்சு, தக்காளி சாதம் சாம்பார் சாதம் சொல்லிட்டு. அதான் நீங்கள் என்ன பண்ணேன், சப்பாத்தி ரோல் செஞ்சு கொடுக்கலாங்க, பன்னீர் சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுங்க பசங்களுக்கு. அது எப்படி செஞ்சு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் தயிர் ஊற்றிடுங்க, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு பன்னீர் கட் பண்ணி போட்டுருங்க. இது எல்லாம் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 15 நிமிஷம் ஊறிச்சுனா போதும். நல்லா மசாலாலாம் அந்த பன்னீரில் இறங்கி நல்லா வந்துடும். ஒரு 15 நிமிஷம் நம்ம கலரி கொடுத்துட்டு ஊற வச்சிடலாங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பன்னீர் வந்து நம்ம செஞ்சிடலாம். ஸ்டஃபிங் ரோலுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பன்னீர், அதெல்லாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பன்னீர் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து இதில் ஒரு குடமிளகா நல்லா நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 2 வெங்காயம் அது நீள வாக்கில் கட் பண்ணி, தக்காளி மட்டும் ஒரு பாதி தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். புளிப்புக்கோசம் தக்காளி டேஸ்ட் நல்லா இருக்குங்க. எல்லாம் போட்டு வதக்கி கொடுத்துக்கலாம். மூணும் சேர்ந்து நல்லா சூப்பராக டேஸ்ட், வாசனை வீடே மணக்குதுங்க. அப்படி டேஸ்ட் வந்து பாருங்க ரெடி ஆயிடுச்சுங்க ஸ்டஃபிங். இப்போ வந்து நம்ம சப்பாத்தி ஆல்ரெடி நான் செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இந்த ஸ்டஃபிங் எடுத்து நம்ம சப்பாத்தி ரோல் பண்ணிடலாங்க. இப்போ பசங்களும் நம்ம ஸ்கூலுக்கு இதுமாதிரி செஞ்சு கொடுத்தா நம்ம மிச்சம் வைக்காம சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதுமாதிரி பசங்க ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணி கொடுத்து அனுப்புங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.